பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பூமியின் கடைசிபரியந்தமும் நீங்கள் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அதிகாரம் 1வது அதிகாரத்தில் 8வது வசனம், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசிபரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவி நம்மிடத்துல வருகின்ற பொழுது, பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்துல வந்து அவர் இறங்குகின்ற பொழுது நாம் அவருக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாக, அவருக்கு சாட்சி பகர்கின்ற பிள்ளைகளாக நாம் ஜீவிப்போம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் பெலனடைந்து வாக்கு கடங்காத பெருமூச்சோடு கூட வேண்டுதல் செய்கிற ஆவியானவர் தாமே நம்மள்ட்ட இருக்கின்ற பொழுது நீங்க பெலனடைந்து பூமியின் கடைசிபரியந்தம் அவருக்கு சாட்சியாக, எல்லா மக்கள் கண்கள் காணும்படியாக, அனைத்து ஜனங்களும் உங்களை காணும்படியாக அழகாக வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் அழகாக தெளிவாக கூறியிருக்கிறார், எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசிபரியந்தமும் எனக்கு சாட்சிகளா இருப்பீர்கள் என்று சொல்லி. நீங்க சாட்சியா இருப்பீங்களா? ஒப்பு கொடுப்பீங்களா ஆண்டவர்கிட்ட உங்களை? நீங்க சாட்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஆசைப்படுகிறார். அவருக்கு நம்ம சாட்சியா இருப்பது லேசான காரியம் கிடையாதுங்க. அவருடைய ஆவியானவர் நமக்கு உள்ளத்துல இருந்த போதுதான், அவருடைய ஆவியானவர் நம்மகிட்ட இருக்கும்போதுதான் நீங்க அவருக்கு சாட்சியா இருக்க முடியும். சும்மாலாம் சாட்சியா இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் உலகம் உங்களை கீழே தள்ளிவிடும். பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்துல இருக்கின்ற பொழுது நீங்கள் பெலனடைந்து, அதான் வேதம் தெளிவாக குறிப்பிடுகிறது. ஆண்டவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், நீங்கள் பெலனடைந்து. அப்ப அந்த பெலனை தருகிறவர் பரிசுத்த ஆவியானவர். அந்த பரிசுத்த ஆவியானவர் வேணும்னு சொல்லுங்க. நீங்க பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்துல வரும் பொழுது பூமியின் கடைசி பரியந்தம் நீங்க அவருக்கு சாட்சியாக இருப்பீங்க. ஆண்டவருக்கு நீங்க சாட்சியாக இருப்பீங்க. நாம் அனைவரும் சாட்சியாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஜெபம் செய்யலாமா? பரிசுத்த ஆவியானவர்கிட்ட வர வேண்டும் என்று சொல்லி ஜெபம் செய்வோம். நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, ஆண்டவரே, எங்களுக்காக வேண்டுதல் செய்கிற ஆவியானவர் தாமே, வாக்கு கடங்காத பெருமூச்சோடு கூட வேண்டுதல் செய்கிற ஆவியானவர் தாமே, எங்களுடைய இல்லத்திலையும் எங்களுடைய உள்ளத்திலையும் நீங்க வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, மகிமையின் மேகமாக இறங்கி வருபவரே, எங்க உள்ளத்துல வாங்கப்பா, எங்களை ஆளுகை செய்யுங்க ராஜா. நீங்க எங்களை ஆளுகை செய்கின்ற பொழுது நாங்கள் பெலனடைந்து பூமியின் கடைசி பரியந்தம் உமக்கு சாட்சிகளாய் நாங்கள் மகிழ தேவன் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஆமாண்டவரே.
எங்க உள்ளத்துல வாங்க ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர்களை தேற்றுங்க, எங்களை பலனடைய வைங்க, நாங்க சாட்சிகளா இருக்க எங்களை பயன்படுத்துங்கப்பா. இந்த வேளையிலையும் கூட நான் ஆண்டவருக்கு சாட்சியாக இருப்பேன் என்று சொல்லி வைராக்கியத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க அவங்க உள்ளத்துல நீங்க வரும்படியாக ஜெபிக்கிறோம். மேகமாக ஆவியானவர் தாமே இறங்கும்படியாக ஜெபிக்கிறோம். இறங்கி பிள்ளைகளை தொடுங்கப்பா, பலனடைய வைங்கப்பா. பூமியின் கடைசி வரை இந்த பிள்ளைகளை சாட்சியாக நீங்க நிலைநிறுத்துங்கப்பா. அப்படியே செய்யப்படுற நன்றி செலுத்துறோம். நாங்க உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாக எங்கள் வாழ்நாள் பரியந்தம் வாழ தேவன் எங்களுக்கு பலனளிக்க போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கனம் மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.